அரை கிலோ உள்ளியை 10 நிமிஷத்துல உடைச்சிருவேன். இப்போ ஒரு 10 உள்ளியை உடைக்கிறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகு. கண்ணு ஒழுங்கா தெரியவே மாட்டுக்கு. வர வர ஃப்ரீயாக இருக்க அன்னைக்கு மோனை கூட்டிட்டு ஒரு நாள் கண் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரணும். ஒரு நல்ல கண்ணாடியை வாங்கி போடணும். இது என்ன தண்ணி எங்க கொண்டுட்டு போறா? எம்மாடி மருமோல?
ஆ என்னத்தே சொல்லுங்க.
இது என்ன பக்கெட்டு தண்ணி எங்க கொண்டு ஊத்த போறா?
நேத்து துணி துவைச்சிட்டு வச்ச அழுக்கு தண்ணி தே, அதாவது செடிக்கு கொண்டு ஊத்த போறேன்.
ஓ அப்படியாம்மா. ஆ சரி ஊத்து. நான் உள்ளி உடைச்சிட்டு இருக்கேம்மா. உடைச்சது போதுமா? இவ்வளவு என்ன உடைக்கணுமா?
கூட 5-6 உள்ளி உடைச்சிட்டேன்னா மத்தியானத்துக்கும் சேர்த்து வச்சுக்கிடுவேன். அதனால ஒரு 5-6 உள்ளி சேர்த்து உடைங்கத்தே.
ஆ சரிம்மா, நீ போ. முதல்ல ஒரு கண்ணாடியை வாங்கி போடணும். ரொம்ப தலைவலியா இருக்கு உள்ளி உடைக்கிறதுக்குள்ள. பார்த்து நுணுக்கமா உடைக்க வேண்டியது இருக்கு. தோல் ஒன்றும் கண்ணுக்கு தெரிய மாட்டேக்கு. நம்ம முக எலும்பிட்டான் போல. ஒரே 2-3 நாளா நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். லொக்கு லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டே தான் இருக்கான். பொண்டாட்டியே தேடுவானா இருக்குமோ? தண்ணியை கொண்டு ஊத்த போனவ எங்க போனா? காலையில காப்பி தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு வெளியே போவானா இருக்கும். போனவளை இன்னும் காணலையே.
இந்த சின்ன பொண்ணு எங்க போனா? காலையிலேயே வீட்டுல ஆளை காணோம். எம்மா, சின்ன பொண்ணை பாத்தியா?
இல்ல வெளியே தண்ணி ஊத்தியன்னு ஒரு பக்கெட் தண்ணியை கொண்டுட்டு போனான். இதுல வெளியே தான் மக்களே நிப்பா. என்ன செய்யன்னு பாரு. காப்பி ஏதாவது வேணுமா மக்களே? அம்மா வேணா போட்டு தரட்டா?
இல்லம்மா, அவ வரட்டு, வந்த உடனே போட்டு தருவா.
ஒரே வரட்டு இருமல் மாதிரி இருக்கு. நெஞ்சில பிடிச்ச இருமல் மாதிரிலாம் இருக்கு. எதனால இப்படி இருமல் வந்துட்டு?
தெரியலம்மா. ஆபீஸ்ல போனா அங்க ஒரு தண்ணி குடிக்க வேண்டியது இருக்கு, வீட்டுக்கு வந்தா அங்க ஒரு தண்ணி குடிக்க வேண்டியது இருக்கு. அப்படி தண்ணியை மாத்தி மாத்தி குடிக்கிறதாலவோ என்னவோ ஒரே இருமலா தான் இருக்கு.
ஏங்க முழிச்சிட்டீங்களா? காப்பி போட்டு தரட்டுமா?
ஆமா சின்ன பொண்ணு, காப்பி குடிக்கிறதுக்கு தான் இருக்கேன். ஒரு டம்ளர் காப்பி தந்தியனா குடிச்சிட்டு தோட்டத்து பக்கமா போய் பார்த்துட்டு வருவேன்.
ஒரு 5 நிமிஷம் இருங்கங்க, காப்பி போட்டு கொண்டு வரேன்.
எம்மாடி மருமோல?
என்னத்தே சொல்லுங்க, உங்களுக்கும் வேணுமா? காப்பி போட்டு கொண்டு வரட்டா?
எனக்கெல்லாம் வேண்டாம் மருமோல, நான் காலையிலே ஒரு டம்ளர் குடிச்சாச்சு. நீ அவனுக்கு இந்த சுக்கு மல்லி போட்டு காப்பி போடுவோம் பத்தியா? அப்படி அந்த கடுங்காப்பி போட்டு அதில் அந்த நாட்டுக்கோழி முட்டை இருந்துச்சுன்னா உன்னை அடிச்சு வர வேக்காட்டில் ஊற்றிட்டேன்னா அப்படி குடிச்சோன்னா அந்த சளி போயிரும் பத்துக்க. இருந்தா அப்படி செஞ்சு கொடு மருமோல.
இது கடை முட்டை தான் இருக்கு, நாட்டுக்கோழி முட்டைக்கு நான் எங்க போவேன்? நம்ம தான் கோழி ஒன்றும் வளர்க்கலையே.
சனிக்கிழமை 4 முட்டை வாங்கி தந்தோம்ல மருமோல, அது தீந்துட்டோ?
ஆமாத்தே, ஞாயிற்றுக்கிழமை முட்டை குழம்பு வச்சோம்ல, அந்த 4 முட்டையும் போட்டு தான் வச்சேன். ஆளுக்கு ஒவ்வொன்றும் ஒன்று அடிச்சு ஊற்றி கலக்கினேன். அப்படிதானே வச்சு சாப்பிட்டோம், ஞாபகம் இல்லையத்தே?
அப்போ நீ காப்பி போட்டுட்டு இரு மருமோல, நான் செல்லத்தாய் வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன். முட்டை எதுவும் இருந்துச்சுன்னா 4 முட்டை வாங்கிட்டு வந்துடுறேன்.
எம்மா நீ சும்மா இருமா. காலங்காத்தால ஒருத்தர் வீட்டுக்குலாம் போய் அதை தாங்க இதை தாங்கன்னு கேட்க முடியும்?
ஏல, நீ சும்மா இருல, உனக்கு என்ன தெரியும்? அவ டெய்லி எத்தனை முட்டை விற்கா தெரியுமா விலைக்கு? காலங்காத்தால போனாதான் முத முட்டையை நம்மளுக்கு தருவா. இல்லைன்னா நான் அங்க கொடுத்துட்டேன் இங்க கொடுத்துட்டேன்னு சொல்லிக்கிட்டு இல்லைன்றுவா. எம்மாடி, நான் சொன்ன மாதிரி நீ காப்பி போட்டுட்டு இரு. நான் இப்ப 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஆ சரியத்த.
சின்ன பொண்ணு, வேலைக்கு போக நேரம். சின்ன பொண்ணு, தோட்டத்துக்கு போயிட்டு வந்தாதான் சீக்கிரத்துல வேலைக்கு போக முடியும். ஏதாவது ஒரு காப்பி போட்டு தா, சீக்கிரம் குடிச்சு தோட்டத்து பக்கமா போயிட்டு வாரேன்.
ஆ சரிங்க, ஒரு 5 நிமிஷம் இருங்க, நான் போட்டுட்டு வந்துடுவேன். அத்தை சொன்ன காப்பியை போடலைன்னா திட்டலாம் சிவாவ. இதே வேற சும்மா போட்டுதாங்க அவ. அந்த காப்பி வேற நம்ம போட்டு பழக்கமும் இல்லை.
செல்லத்தாயி வீட்டில் இருக்காளே என்னமோ, மருமவகாரி இருந்தா தர விட மாட்டாளே. பிள்ளைகளுக்கு வேணும் பேரனுக்கு வேணும்ன்றவா. செல்லத்தாயி, ஏ செல்லத்தாயி.
சித்தியோ வாங்க, காலையிலே வந்திருக்கீங்களே, அத்தையை தேடி வந்தீங்களோ?
ஐயோ, மருமவக்காரியில வந்திருக்கா. இவ இருந்தாலும் இல்லைன்னு சொல்லுவா. ஆமாம்மா, உங்க அத்தை வீட்டில் இல்லையோ?
சித்தியோ பின்பக்கமா இருக்காவ சித்தியோ, கூப்பிடணுமா?
இல்லம்மா வேண்டாம், நானே போய் பார்த்துக்கிட்டேன். பின்னாடி பக்கம் தானே நிக்கா, நான் போய் பார்க்கேன்.
எதுக்கு வந்திருப்பாவ? காரணம் இல்லாம வரமாட்டாவல, வெள்ளனே வந்திருக்காவ. என்ன யாதுன்னு கேட்டு பாப்போம்.
செல்லத்தாயி, இங்க என்ன பண்ணியா? வா அன்னக்கிளி, காலையிலே இந்த பக்கம் வந்திருக்கா. கோழிகளுக்கு ரெண்டு இறைய போடுவோனுங்கன்னு நிக்கேன். உன்னதான் பார்க்க வந்தேன் செல்லத்தாயி. என் பையனுக்கு ஒரே இருமலா இருக்கு பத்துக்க. ஆ, ஒரு 2 முட்டை இருந்தா தந்தியனா அவனுக்கு போட்டு கொடுப்பேன். அதான் முட்டை இருக்கான்னு பார்க்க வந்தேன். அப்படியா அன்னக்கிளி? மருமகாரி வேற வீட்டில் இருக்கால, தர விட மாட்டால. இருந்தாலும் நின்னுக்க, நான் போய் பார்த்துட்டு வாரேன். இருந்த மாதிரி தான் இருந்து பிள்ளைகளுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டாலா என்னன்னு தெரியல. நான் ஒரு 100 ரூபா எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு 10 முட்டையாவது வாங்கிட்டு போயிடலாம் தான் வந்தேன். இருக்கிறத எப்படியாவது ஒரு 2ஆவது தந்து விட்டுரு. சரி அன்னக்கிளி, வீட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு வரேங்கன்னு நின்று. எத்தனை கோழியோல மேய்க்கால்வ, அந்த பக்கம் 2 இந்த பக்கம் 4ன்னு 10 15 கோழிகள் இருக்கும் போல. முட்டையை தந்தா என்னம்மா, இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வரேங்க. முத வேலையை 4 கோழியை பிடிச்சி விட்டணும். தேவையான முட்டையை நம்ம வீட்டில் நம்மளே வாங்கிட்டு போகலாம்.
பரவாயில்ல, இந்த செடி ஓரளவு வளர்ந்துட்டு. எல்லாரும் வீட்டுக்குள்ள செடி வச்சு அழகு பார்க்காவ. ஆசைக்கு நம்மளும் வச்சோம், நல்லா வளர்ந்துட்டு.
அட கடவுளே, இவ வேற இங்கெல்லாம் நிக்கா, எப்படி இவளை வெளியே போக சொல்ல? முட்டை நிறைய இருக்க தானே செய்வு. பாவம் அன்னக்கிளி வந்து கேட்க 2-3 முட்டையை கொடுப்போம். எம்மாடி?
ஆ என்னத்தே சொல்லுங்க.
இந்த சுமதி பிள்ளையெல்லாம் குடத்தை தூக்கிட்டு போன மாதிரி இருந்து பைப்ல தண்ணி வருமோ என்னமோ, லேசா போய் பாரு.
தண்ணி வந்து எத்தனை நாள் ஆச்சு? ஆ சரியத்தே, உடனே போய் பார்க்கேன். தண்ணி வந்து 4-5 நாள் ஆகல.
முட்டை எடுக்க போனவளே இன்னும் காணலையே, மருமகாரி கொடுக்க விடலையோ? பரவாயில்ல, முட்டையை கொண்டு வந்திருக்கா. செல்லத்தாயி, ரூபாய் எவ்வளவுன்னு சொல்லு செல்லத்தாயி, கொண்டு வந்திருக்கேன் தந்திரியே. ரூபாலாம் பரவு வாங்கிக்கிறேன் அன்னக்கிளி, நீ கொண்டுட்டு போ. மருமக பார்த்தா திட்டுவா, பிள்ளைகளுக்கு வேணும் மாப்பிள்ளைக்கு வேணும்பா. இதுல 10 முட்டை இருக்கு. 10 முட்டைக்கு 15 ரூபா வச்சு பரவு ஒரு 150 ரூபா வாங்கிக்கிறேன்னு நீ கொண்டுட்டு போ. ஆ சரி செல்லத்தாயி, நல்லா இருப்பா.
எம்மாடி மருமோள,
எம்மா உனக்கு முட்டை கிடைச்சாக்கும். இம்மா யார்கிட்ட வாங்கிட்டு வரா?
நம்ம செல்ல தாய்கிட்ட தான் வாங்கிட்டு வரேன். அவ இருக்க போய் தான் நம்மளுக்கு நாலு முட்டை கிடைக்கி. அவ இல்லைன்னா யாரு தருவா?
இத்தே அவிய மருமவ பார்த்தா தர விட மாட்டாவ்ல, எப்படி வாங்கிட்டு வந்திய?
ஆமாம்மா, மருமவளுக்கு தெரியாம தான் 10 முட்டையும் எடுத்து பயந்து பயந்து தந்திருக்கா. இனி மருமவளுக்கு தெரிஞ்சா அவளை என்ன ஆட்டம் ஆடியாலோ தெரியல.
ரூபா கொடுத்துட்டு வந்தீங்களா? சும்மா வாங்கிட்டு வந்தா வேற அறுத்து கிழிச்சிருவாவ அந்த அக்கா.
எம்மா ஆமா, ரூபாயை கொடுத்துரு.
ரூபா கொண்டு தான் போனேன், கொடுத்தேன், பறவு வாங்கிக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டா. அதனால திருப்பி கொண்டு வந்தேன். இனி பறவு பார்க்கும்போது மறக்காம கொடுத்துடணும். எம்மாடி நீ காப்பி போட்டுட்டியா?
இத்தே அந்த காப்பியை நான் போட்டு பழக்கம் இல்லத்தே, எப்படி போடணும் ஒருக்கா சொல்லுங்க, நான் போட்டுட்டு வந்துடுறேன்.
சுக்கு மல்லி காப்பி போட தெரியாமையா இருக்கா? அடுப்பை பத்தச்சி 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி வை. தண்ணி கொதிக்கும் போது ஒரு துண்டு கருப்பட்டியும் போட்டுட்டு இந்த சுக்கு மல்லி சீரகம் நல்ல மிளகெல்லாம் திரிச்சு வச்சிருக்கேன் பத்தியா, அதையும் போட்டுரு. இறக்க டைம்ல சொத்தோல காப்பி தூளை போட்டு இறக்குமா. இறக்கிட்டு ஒரு முட்டையை அடிச்சு கலக்கி கொடுத்துட்டு சளி அந்தால போயிடும். இந்த வரட்டு இருமெல்லாம் கேட்டுரும்.
சரித்தே, நீங்க சொன்ன மாதிரி இப்ப போட்டுட்டு வந்துடுறேன்.
எம்மாடி இந்த அந்த முட்டையும் கொண்டுட்டு போ. எம்மாடி சொந்தங்களே நண்பர்களே இருக்கிறீங்களா? நீங்களும் இந்த சுக்கு மல்லி காப்பியை போட்டு குடிச்சு பாருங்க. ஒரு நாட்டுக்கோழி முட்டையும் அதுக்குள்ள ஊத்தி குடிச்சு பாருங்க. சளி வரட்டு இருமெல்லாம் கேட்டுருமா.
சொந்தங்களே, எங்க அத்தை சொன்ன மாதிரி நானும் இப்போ காப்பி போட்டு எங்க வீட்டுக்காரருக்கு கொடுக்க போறேன். நீங்களும் இதே மாதிரி காப்பி போட்டு குடிச்சா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி குடிச்சிருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மக்களே மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சொந்தங்களே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Thank you for வாட்சிங்.